அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா உத்தரமேரூர் எம்எல்ஏ க.சுந்தர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே இரும்பேடு கிராமத்தில் உள்ள அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய கழக செயலாளர் பொன் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அரசு இலவச சைக்கிள்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சுகன்யா ஏக்நாத், தலைமை ஆசிரியர் ஜான்சிராணி, ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. தலைமை ஆசிரியர் வரவேற்பு யார்?
பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நமது ஊராட்சி
மாணவர்களுக்கு இந்த ஆண்டு நம்முடைய பள்ளியில வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நானும் கடந்த ஆண்டு
பின்னாடி வேணாம், பின்னாடி வாங்க.
வரணும், வரணும், எடு.